தனுஷ் இயக்கிக் கொண்டிருக்கும் இட்லி கடை படத்தின் ஷூட்டிங் முழுவதுமாய் முடிந்துவிட்டது. மதுரை, சென்னை, வெளிநாடுகள் என அனைத்து இடங்களிலும் இதை படமாக்கினார் தனுஷ். இந்த படத்தை ஆரம்பத்தில் ஏப்ரல் பத்தாம் தேதி வெளியிடலாம் என திட்டம் போட்டு வைத்திருந்தனர் படக்குழுவினர். படத்தின் போஸ்ட் புரமோஷன் வேலைகள் போய்க் கொண்டிருக்கிறது. ஏப்ரல் பத்தாம் தேதி அஜித்தின் குட் பேட் அகலி படம் ரிலீஸ் ஆக உள்ளது. அதனால் இந்த படம் அந்த தேதியிலிருந்து பின்வாங்கி இட்லி கடை மொத்தமாய் டிஜிட்டல் சேட்டலைட் வியாபாரம் ஆன போதிலும் இன்னும் ரிலீஸ் தேதி அறிவிக்கவில்லை. தனுஷ் நடிப்பில் குபேரா படம் ஜூன் மாதம் வெளியாக உள்ளது. அதனால் இட்லி கடை படம் அந்த மாதத்தில் இருந்து தள்ளி போய் உள்ளது. அதுவும் போ போக மே மாதத்தில் ரஜினியின் கூலி படமும் ரிலீஸ் ஆகும் என அறிவித்தனர். இதனாலும் தனுஷின் இட்லி கடை படத்தின் ரிலீஸ் தேதியை கொஞ்சம் தள்ளி போட்டிருப்பார். ஆரம்பத்திலே இந்த படத்திற்கு நல்ல டேபிள் ப்ராஃபிட் கிடைத்தது. இந்த படத்தில் டிஜிட்டல் உரிமைகள் மட்டும் நெட்ஃபிளிக்ஸ் நிறுவனம் சுமார் நாற்பத்தைந்து கோடி கொடுத்து வாங்கியுள்ளது. இது மற்ற படங்கள் வியாபாரத்தை காட்டிலும் நல்ல ஒரு லாபகரமான தொகையை தற்போது டிஜிட்டல் வீழ்ச்சி அடைந்தும் கூட இந்த படம் நல்ல விலைக்கு போயிருக்கு. இதற்கு முன்னால் தனுஷ் இயக்கத்தில் வெளிவந்த ராயன் ஐம்பது கோடி கொடுத்து அமேசான் நிறுவனம் வாங்கியுள்ளது. சமீப காலமாக ஓடிடி யில் வெளியாகும் எந்த படமும் நல்ல லாபகரமான அமைவதில்லை. ஏன்னா பல பெரிய நிறுவனங்கள் அடிமாடு விலைக்குத்தான் படங்களை வாங்குகிறார்கள். அப்படி இருக்கையில் தனுஷ் படம் மட்டும் நல்ல வியாபாரம் ஆகிறது. இந்த மாதிரி அப்டேட் உங்களுக்கு உடனுக்குடனே தெரிய நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.